ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
388வது பாட்டு. ஜெய ஜெய கருணாதிரி சிவய நம. ஜெய ஜெய அருணாதிரி மசிவய ஜெய ஜெய அருணாதிரி நம சிவய திருமூல.
ஜெய ஜெய அருணாதிரி சிவய நம. ஜெய ஜெய அருணாதிரி சிவய ஜெய ஜெய அருணாதிரி நம சிவய திருமூலா.
ஜெய ஜெய அருணாதிரி நம சிவ. ஜெய ஜெய அருணாதிரி வய நம ஜெய ஜெய அருணாதிரி சிவய நமஸ்து நம ஹரி.
ஜெய ஜெய அருணாதிரி நம சிவ. ஜெய ஜெய அருணாதிரி வய நம ஜெய ஜெய அருணாதிரி சிவய நமஸ்து நம.
ஜெய ஜெய அருணாதிரி தனின் விழி வைத்து அரகர சரணாதி என மருவி ஜெய ஜெய குரு பாகியமென மருவி சுடர்த்த ஆளை.
ஜெய அருணாதிரி தனில் விழி வைத்து அரகர சரணாதிரி என உருகி ஜெய ஜெய குரு பாக்கிய என மருவி சுடர்த்த
சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரண் மிசை தோழுதே தீய சுவை பெருக திருவடி சிவ வாகிய கடலமுதை குடியேனோ முருக.
சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரணிசை தோழுதே தீய சுவை பெருக திருவடி சிவ வாக்கிய கடலமுதை கொடியேனோ முருகா. ஜெய ஜெய சரணாதிரி என முனிவர் கணமிது வினை காத்திடும் என மருவ ஜடமுடி மலை போல் அவுணர்கள் அறிய சுடும் வேல. திருமுடியடி பார்த்திடும் என இருவர்க்கு அடிதலை தெரியாபடி நிதருண சிவ சுடர் சிகி நாட்டவன் இரு செவியில் புகழ்வோமே. ஜெய ஜெய சரணாதிரி எனும் அடியற்கு இருவினை பொடியாக்கிய சுடர்வெளியில் திருநடமிது பார்த்திடும் என மகிழ்போ குருநாதா. திரகிளி மொழி பாசுவை இதழமுத உரமகள் மூலை வேர் புது மணமருவி சிவகிரி அருணாதிரி தலமகிழ்போ பெருமாளே முருகா. சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரணிசை தோழுதே தீய சுவை பெருக திருவடி சிவ வாக்கிய கடலமுதை குடியேனோ சிவகிரி அருணாதிரி தலமகிழ்கோ.
பெருமாளே.
ஜெய ஜெய அருணா திரி சிவய நம என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகழ். ஜெய ஜெய அருணா திரி சிவய நம, ஜெய ஜெய அருணாச்சலா சிவய நம, ஜெய ஜெய அருணா திரி ம சிவயன, ஜெய ஜெய அருணாச்சலா ம சிவயன, ஜெய ஜெய அருணாத்திரி நம சிவய, ஜெய ஜெய அருணாச்சலா நம சிவய. திருமூலா அழகிய மூலப்பொருளே, ஜெய ஜெய அருணாத்திரிய நம சிவ, ஜெய ஜெய அருணாச்சலா ய நம சிவ, ஜெய ஜெய அருணாத்திரி வய நமசி, ஜெய ஜெய அருணாச்சலா வய நமசி, ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நமஸ்து என மாறி, ஜெய ஜெய அருணாச்சலா சிவய நமஸ்து என மாறி மாறி ஜபித்து, ஜெய ஜெய அருணா திரிதனின் விழி வைத்து, ஜெய ஜெய என்று கூறி அருணாச்சலத்தில் மனக்கண்ணை வைத்து, அரஹர சரணா திரியென உருகி, அரஹர திருவடிமலையே சிவமலையே என்று தியானித்து உள்ளம் உருகி, ஜெய ஜெய குருபாக்கியமென மருவி, ஜெய ஜெய இந்த மந்திரம் எங்கள் குரு தந்த பாக்கியம் என்று உள்ளம் பொருந்தி, சுடர் தாளை ஆண்டவனது ஒளி வீசும் திருவடியை சிவ சிவ சரணா திரி ஜெய ஜெய என, சிவ சிவ திருவடிமலையே சிவமலையே ஜெய ஜெய என புகழ்ந்து, சரண்மிசை தொழுது ஏத்திய சுவை பெருக, திருவடியின் மீது வீழ்ந்து தொழுது போற்றிய இன்பம் பெருக, திருவடி சிவவாக்கிய கடல் அமுதை குடியேனோ. அந்த திருவடியின் ஆண்டவனது சிவமந்திரத்தால் பெறுகின்ற கடலமுதம் போன்ற இனிய அமுதை பருகேனோ, பருகி மகிழேனோ. ஜெய ஜெய சரணா திரியென முனிவர் கணம் இது வினை காத்திடும் என மறுவ, ஜடமுடி மலை போற்று அவுணர்கள் அவிய சுடும் வேலா. ஜெய ஜெய திருவடிமலையே சிவமலையே என்று கூறும் இது வினை காத்திடும் என முனிவர் கணம் மறுவ, வினைகளைப் போக்கிடும் வினை நின்றும் காத்திடும் நம்மை என்று முனிவர் கூட்டங்கள் கூடி பொருந்த, தங்களுடைய உடலையும் முடியையும் கிரௌஞ்சம் எழுகிரி என்னும் மலைகள் காப்பாற்ற நின்ற அசுரர்கள் மடிந்து விழ சுட்டெரித்த வேலாயுதனே.
திருமுடி அடி பார்த்திடும் என இருவர்க்கு அடிதலை தெரியாபடி நின அருண சிவசுடர் சிக்கி நாட்டவன் இரு செவியில் புகழ்வோனே. திருமுடியையும் திரு அடியையும் கண்டுபிடியுங்கள் என கூறி திருமால் பிரம்மா என்னும் இருவருக்கும் அடியும் முடியும் தெரியாத வண்ணம் நின்ற செந்நிறச் சிவசுடராம் அக்னிக்கண்ணனாம் சிவனுடைய இரண்டு செவிகளும் குளிர உபதேசம் செய்தவனே. ஜெய ஜெய சரணா திரியெனும் அடி எற்கு இணைவினை பொடியாக்கிய சுடர் வெளியில் திரு நடம் இது பார்த்திடுமென மகிழ் பொற்குருநாதா. ஜெய ஜெய திருவடிமலையே சிவமலையே என துதிக்கின்ற அடியேனுக்கு உனது இரு வினைகளையும் பொடியாக்கிய ஒளி வெளியில் யாம் செய்யும் திருநடம் இதோ பார்ப்பாயாக என கூறி மகிழும் அழகிய குருநாதனே. திகழ் கிளிமொழி பால் சுவை இதழ் அமுத குரமகள் முலைமேல் புதுமணம் அருவி சிவகிரி அருணாத்திரிதல மகிழ் பொற்பெருமாளே. விளங்கும் மொழி கிளிமொழி போலவும் பாலின் சுவை போலவும் அமைந்து வாயிதழ் அமுதம் போல அடைந்துள்ள குரமகள் வள்ளியின் கொங்கையின் மீது உள்ள புது மணத்தை அனுபவித்து சிவமலையாம் அருணாச்சல தலத்தில் மகிழ்கின்ற அழகிய பெருமாளே, சிவசிவ திருவடிமலையே ஜெய ஜெய என புகழ்ந்து திருவடியின் மீது தொழுது போற்றிய இன்பம் பெருக அந்த திருவடியின் சிவமந்திரத்தால் பெறுகின்ற கடலமுதம் போன்ற இணை அமுதை பருகேனோ, பருகி மகிழேனோ. இந்த அருமை திருப்புகழ் பாராயணத்துக்கு மிக பொருத்தமாகும். ஏனெனில் பஞ்சாட்சரமும் நினைத்தால் முக்தியளிக்கும் அருணாத்திரி என்னும் திருநாமமும் பலமுறை வருவதால் திரு அண்ணாமலையை போற்றும் இந்த பஞ்சாட்சர திருப்புகழ் பாராயணத்திற்கு மிகவும் பொருத்தமாக அமைகிறது. சிவய நம எனும் பஞ்சாட்சரத்தை மாறி உரைப்பதன் பலனை திருமந்திரப்பா 976இல் நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டும் ஒளியுடன் கூடி உகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே என்றும் திருமந்திரப்பா 982 மூலம் சிகார வகார யகாரமுடனே நகார மகார நடுவுற நாடி உகாரமுடனே ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மதித்து நின்றானே என்பதை அறியலாம். வழி சீவனாகிய ய மகார முதல்வன் நாதத்துக்கு தலைவனான சிவன். நகாரத்தை முதலாக வைத்து கூறுவது வேதமுறை, சிகாரத்தை முதலாக வைத்து கூறுவது ஆகம முறை என்பதை பஞ்சாட்சர விளக்கத்திலே காணலாம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.